அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்னவயல் காளிமுத்து. நம்ம இன்றைக்கி பார்க்க வேண்டிய ஒரு புதிய பதிவு, பொதுவாக மரங்களில் ஒட்டுண்ணி தாவரங்கள்னு சொல்லக்கூடிய வகையில் பனை மரங்கள், பனை மரங்கள் மட்டைகளுடைய இடுக்கில் பறவைகளுடைய எச்சத்தில் வளரக்கூடிய மரங்களாக அரச மரம், ஆலமரம், மஞ்சனத்தி மரம் இது போன்ற பல்வகையான மரங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம இங்கே சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டால், பொதுவாக ஒட்டுண்ணி தாவரங்களுடைய வகைப்பாடுகள் என்ன, அந்த ஒட்டுண்ணி தாவரங்கள் எந்த வகையான ஒட்டுண்ணி தாவரங்கள் எந்த தாவரத்தில் வளருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பயிர் சிறப்பாக வளருவதற்கும் அந்த பயிரை நம்ம அடுத்த தலைமுறை கொண்டு செல்வதற்கும் ஒரு வழிகாட்டலாக ஒரு வழித்தோன்றலாக இருக்குன்ற அடிப்படையில் இந்த பதிவை உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். இது போன்ற தகவல்களை கருத்து பரிமாற்றங்கள் பண்ணியிருந்தால் நல்லா இருக்குன்ற அடிப்படையில் மதுரை மாவட்டம் மேலே ராயபாளையம் கிராமத்தில் இது மாதிரி ஒரு மரத்தை, அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் ஒட்டு ஒட்டு வைத்து ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த காட்சியை பார்க்கும் பொழுது இந்த பதிவை உங்களிடத்தில் போடலாம்னு நினைத்தேன். அந்த அடிப்படையில் நன்றி, வணக்கம்.